அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ள கேக்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
உன்னை கட்டுக்க
வீரோ உள்ள கேக்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ள கேக்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. உள்ள வேகுது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ள வேகுது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
சாருமதி, உனக்காகத்தான் இந்த ஆள வந்தான் இருக்கிறான் என்று மறந்து விட்டாயா?
ம், நான் இல்லைங்க, மறந்துட்டீங்களா தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
நான் மறந்து விட்டேனோ என்று நினைக்கிறாய். அதுதான் கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் இந்த சாருமதி நினைவோடு இருக்கிறான் இந்த ஆள வந்தான்.
நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கிறது?
காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு சாருமதி. பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், வணங்கியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல. இதயத்தில் நீ இருந்தால் உன்னை மறந்திருப்பேன். இந்த இதயமே நீயாக இருந்தால் எப்படி நீ மறக்க முடியும்?
என்ன மறக்க முடியாதா?
சாருமதி, துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் இதயங்கள்.
என்னங்க?
நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் I love it teacher.
என்ன பண்ற? ஷார்ட்ஸ் எடுக்க போறியா? வா வா வந்து உக்காரு ஐடியில்.
ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்கிறீங்களே, என்ன ஆச்சு?
ஆ சாருமதி, சாருமதி, கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
எப்படி போகுது அரண்மனைலாம்? எப்படி நடக்குது? என்ன ஆ என்ன
முல்லை நாட்டு மன்னர் மணிபுரி நாட்டை கோர்
ஐயோ எங்க படம் வந்துச்சாங்க, சண்டைக்கு ஒண்ணு கேக்குறாங்க. ஆமா,
படம் வந்துச்சுன்னா உங்க அம்மா தாயாருக்கு ஹாஸ்பிட்டல் போறதானே?
ஏ அது கிடையாது, படை வந்துச்சா? இந்த படம் இல்ல, போர் படை.
நான் உரைத்து விட்டு போடா.
சரி சரி சொல்லு சொல்லு சொல்லு, எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவேன். நான் போய்
ஐயோ ஐயோ எப்பா எப்படி போடுவியா?
நான் தாண்டா வந்தேன்.
அந்த வழியா போவேன்.
ஏய்
சரிம்மா, நான் நிக்கிறேன், சொல்லிட்டு வந்துடுறேன்.
சொல்லிட்டு வர போடா.
எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவேன்.
சாருமதி,
ஒருத்தவங்க லவ் பண்ணும்போது தான் எட்டி பாக்குறது. ஐயா ஐயா
அவன் பொழப்பே அதான்.
ஏமா உண்மையிலே நான் சொல்றேன், நம்ம லவ் பண்ண சொல்ல நம்மளே எட்டி பார்க்க முடியாது. அடுத்தவங்க லவ் பண்ண சொல்றதா நம்ம எட்டி பார்க்க முடியும். என்ன இது கூட தெரியாதா?
இல்ல எங்க யார் கை தட்டுனது?
அதான்
அதான் எட்டி பாக்குற புத்தி அந்த மாதிரி எட்டி பார்த்துருப்பீங்க நீங்களா? அதான் தான் அப்படியே கரெக்டா கை தட்டுறீங்க பாரு. அது உங்களை சொல்லி தப்பு இல்லை, தன்னை அறியாம வர்றது அதெல்லாம்.
இது கூட தெரியாது.
ஏய் போடா உள்ள போடா. இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தவங்க லவ் பண்றதா பாத்து நடப்பேன்.
எப்பவுமே நம்ம வீட்டு முறக்கா நல்லா இருக்காது, அது வீட்டு முறக்கா தான்.
ஏய்
ஐயோ.
போடா.
சரி
ஆனா நிஜமா சொல்ற குட்டி, யார் யாரும் எது எதுக்கோ வாழ்றாங்க. நிஜமாங்க ஐயா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்றாங்க. இவ்வளவு நேரம் போனாங்க, ஆடினாங்க, பாடினாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு, ஏதோ பார்த்துருப்பீங்க.
ஆமா, போனாங்க வந்தாங்க, போனாங்கன்னா அது, ஆ போனாங்கன்னா அது, வந்தாங்கன்னா இது.
டேய் எங்கடே எங்க அம்மா தாலியா இருக்கா? எது நான் அதை சொல்லலடா.
ஆ
இல்ல டாபரே
தேவடியா கோட் நம்பர் அது எங்க?
என்னடா கோடு?
அது அவங்களுக்கு
கோடு.
இல்லைங்க,
தமிழ்நாட்டுக்கு பின்கோடு இருக்கு, இது என்ன கோடு?
ஏங்க பின்கோடு இருந்தா எவன் பார்க்க முடியும்? முன்கோடு இருந்தா தான் பார்க்க முடியும். பின்கோடு போட்டு பாரு பாருன்னா எவன் பார்ப்பான்?
இந்த வயசு அந்த தான் அப்படி முறைச்சு பார்த்துட்டு போதுங்க.
ஏன் பாக்குறாங்கன்னா அவங்க ஆட்டோ அனுபவிச்சு அவங்களுக்கு தெரியும் எப்படி பார்த்தா அது ஒர்க் அவுட் ஆகுது.
ஏ நான் என்ன சொல்றேன், உண்மையாவே சொல்றேன். எவ்வளவு பெண்கள், எவ்வளவு ஆண்கள், எவ்வளவு ஆடவர்கள், எவ்வளவு எல்லாரும் இருக்கிறீங்க இந்த சமுதாயத்துல.
ஆமா ஆமா ஆமா.
முக்கியமா நம்ம எதுக்காக வாழ்றோமோ ஏன் வாழ்றோமோன்றதெல்லாம் வேண்டாம். உண்மையாவே சொல்றேன், வாழ்க்கையில நம்ம எல்லாருமே சரி ஒழுக்கமா வாழ்ந்து.
ஐயோ எப்பவுமே ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி குடுக்காதடா.
ஏன்
கொஞ்ச நேரமா ஏற்கனவே ஆச்சுங்குது, இது போய் ஆச்சுன்னு கூடுடா. கொஞ்ச நேரமா தண்ணி குடுங்க, இல்ல பேனை போட்டு விடுங்க.
பாவி போயிட போடுறான்.
அவன் வெளியே பார்த்துருந்தா குட்டை எடுத்து விசிறுங்க. இல்ல கும்பலா சேர்ந்து நான் அரைச்சிடாதீங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க?
பாவி, நீ இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்டா.
அப்பா அப்பா
ஏன்டா நான் கேக்குறேன், நான் எங்க ஒழுக்கத்தை பத்தி வாயை திறந்த உனக்கு நான் அப்ப நெஞ்சு வலி வருது?
உன் பகை சீட்டு நான் தான் இருக்கிறேன், உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும்.
உம்மால நெஞ்சு வலி வராது உனக்கு.
ஐயோ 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 எப்பா எப்பா.
ஆமா,
என்னடா என்னது பாத்துக்கிற?
கீஞ்சிச்சான்னு பார்த்தேன்.
இழியாது ஆத்துக்கு சன் பாரு. சீ போ போ போ.
என்னது அண்ணா கவுரா அறக்காது. எங்க மாமியா கட்டுனது அறாது.
ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் எடுத்து போய் நான் வச்சுக்கணும் இல்ல. டே பையா.
எங்க மாமியார் தானே வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஆ
எங்க மாமனார் யாரும் வச்சுக்க முடியாது.
ஏன்
அவன் ஆபரேஷன் பண்ணிட்டான்
அவன் கூடவா யார் பண்ண
டாக்டரு.
சொல்லிதான் நானே பண்ணிருப்பில்ல.
சரி ஓகே விடாத. உள்ள நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க பண்ணுங்க.
ஏ
ஏஜுமா ஆ படை வந்துச்சாங்க.
கொண்டு வாடி போடா.
இப்பதான் போன் வந்துச்சு. விட்டுற வாங்க, டக்குன்னு வாங்க.
சமாளிக்கும் திறமை உன்னிடத்தில் உண்டு. புறப்படு புறப்படு. என்ன என்ன என்ன
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை, கொஞ்சம் ஒதுங்க கொஞ்சம் ஒதுங்க கொஞ்சம். அது என் தப்பு கிடையாது, என் தப்பு கிடையாது ஐயா, என் தப்பு கிடையாது.
என்னங்க என்ன இப்படி பண்றான்? அதுக்கு நான் தொப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆட்டுவானா?
எங்க ஆயா தப்பு. எங்க ஆயா தூங்கின்னு சொல்ல என்னை பக்கத்துல பத்துனா என் கையை எடுத்து தொப்புள்ள வச்சுக்கோ. நான் மாட்டு ஆட்டிக்கினே இருப்பேன். அதே ஞாபகத்தை தான் வச்சேன்.
அது என்னுடைய காதலி தான். என் காதல் தானே கட்டா.
அதான் தொப்புல உள்ள விட்டு ஆட்டாதடா. போடா போறம்போக்கு போடா அப்படி.
போடா.
காட்டாதே தொப்புளை காட்ட.
ஏய் ஏய் பார்வையாடா.
ஐயோ நான் இருந்து நான் கோணி பை உன்னை எடுத்து குத்துறேன். நான் கோணி பை மாட்டின்னு வந்துடுறேன்.
கோணி பாய் போட்டாலும் மனக்கண்ணால் பாப்பாங்க கோச்சாங்க.
ஏய்
தலைவா விடாத தலைவா, நீ அங்க போல போருக்கு வா.
போருக்கு சாருமதி.
எனர்ஜி எனர்ஜி உடம்ப கெடுத்துக்காத.
அங்கத்தான் போட்டேன் உன் தாலி அடக்கம்.
நீ இன்னமும் உடம்ப கெடுத்துக்க போற.
அங்கேயும் போட்டேன் இங்கேயும் வந்து என்கிட்ட போடு.
வா எனர்ஜியோட வா, இல்லைன்னா அவன் நம்மள போட்டு போடுவான்.
அவங்கிட்ட
பல உதிரைகளை பார்த்து பார்த்து முறுக்கேறிய விட்டது.
அதுதான் அந்த காலி வாசம் கொடுக்காதீங்கன்னு சொன்னான். கட்சி கட்சி ஊத்துறீங்களா ஊத்துறீங்களா. இங்க வேற காலி வாசம் கொடுக்கலாங்காட்டி அந்த ஆள் பாதில் போட்டு.
நீ போடா டே.
ஆனா பார், இன்னொரு தாட்டி காலி வாசம் கொடுத்தாங்கன்னா நான் ஆடு தான் கேட்பேன்.
எங்க வந்து ரெடி?
அவன் எப்படின்னா கட்டிக்கணும்.
ஆ ஏன்
ஆபத்தாகும்.
சாருமதி, கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது. முல்லை நாட்டு மன்னன் மணிபுரி நாட்டை நோக்கி படையெடுத்து விட்டான். மன்னன் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறான். நான் சென்று வருகிறேன். சர்வ ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டும் சாருமதி.
ஏங்க போருக்கா போறீங்க?
பொய்த்தானே ஆக வேண்டாம். என்ன சாருமதி?
போருன்னா
ஏய் ஏய்
தெரியாது எனக்கு.
பைத்தியக்காரி.
கள்ள கபடில்லாத பொண்ணு நானு. ஆ நெல்லு எங்க விளையுதுன்னு கேட்டா கூட எனக்கு சொல்ல தெரியாது.
அப்படியா? அப்பேற்பட்ட பொண்ணா?
பைபாஸ்ல வளையுது.
தொடப்ப கட்ட முறிஞ்சு போ. பைபாஸ் என்னங்க பைபாஸ் சொல்றான் அவன்?
அவன் ஒரு விகடக்கவி. அவனை விட்டு சாருமதி, விடையளித்தால் போதும், சென்று வருகிறேன்.
ஆ ஏங்க ஒரு வாரம் எப்படி?
சீக்கிரமாக உணவில்லாமல் கூட இருந்துடுவாய். இந்த ஆளவன் தான் இல்லாமல் இருக்க மாட்டேன் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
நிஜமாங்க எல்லாம் சொன்னா நீங்க கார் துப்புவீங்க. சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவேன் நானு.
ஆனா நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
எனக்கு நன்றாக தெரியும் சாருமதி.
ஆ போவாத.
சாருமதி, நம்மளுடைய நினைவு எப்படிப்பட்ட உறவு தெரியுமா?
ம் ஏங்க போவாதீங்கன்ற அப்பதான் என்னங்க?
இல்லை என்றால் முல்லை நாட்டு மன்னன் போர் தொடுத்து விடுவார். சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
அவங்க கூட போக போற
ஆ, என் நண்பனிடத்தில் சென்று படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாட்டுக்கு சென்று முல்லை நாட்டு மன்னனை அடியோடு அழித்து விட்டு வருகிறேன்.
படை என்றால் அந்த குதிரைப்படை யானைப்படை.
ஆ, முப்படைகளை திரட்டிக் கொண்டு செல்ல போகிறேன்.
ஆ சீக்கிரம் போய் சீக்கிரமா வந்துருங்க.
ஆமாம்,
எப்பங்க நான் அரண்மனைக்கு வர்றது?
இவ்வளவுதானே
கொஞ்சம் அரண்மனைக்குள்ள வந்தா தானே என் ஆட்டத்தையும் கொஞ்சம் காட்ட முடியும்.
சாருமதி, அதற்கு நேரம் காலம் நெருங்கிவிட்டது.
ஆ
நான் போருக்கு சென்று வந்தவுடன் உன்னை கை அசைத்தால் போதும், அரண்மனைக்கு வர வேண்டும். ஆனால் அரண்மனைக்கு வந்தவுடன் நான் சொல்வதை போல் நீ செய்ய வேண்டாம்.
நான் செய்யறேங்க.
என் அருகாமையில் வா.